உங்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கங்களும் வாழ்த்துக்களும். உங்களோடு ஆசிரியர்கள் யூடியூப் சேனல் மூலமாக தொடர்பு கொள்வதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். ஆசிரியர்கள் யூடியூப் சேனல் பல மாதங்களாக ஆசிரியர்களுடைய குரலாக ஒலித்துக் கொண்டிருக்கின்றது. அது சில சமயங்களிலே இந்த சமுதாயத்தின் பிரச்சனைகளை பற்றியும் அதனுடைய அதற்கான தீர்வு காண வேண்டிய சூழ்நிலைகள் பற்றியும் பேசிக்கொண்டு வருகிறது. அந்த விதத்திலே இன்று நான் உங்களோடு பேசப்போகிற தலைப்பு என்னவென்றால், ஆசிரியர்களுடைய பிரச்சனைகளை நாம் ஒரு அமைப்பு மூலமாக இந்த அரசாங்கத்திற்கு எடுத்துக்கொண்டு எடுத்துக்கொண்டு செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலையை நாம் உருவாக்கி இருக்கிறோம். நாம் ஐயா தமிழருவி மணியன் தலைமையிலே இயங்கக்கூடிய காமராஜர் மக்கள் கட்சியிலே இணைந்து இந்த ஆசிரியர்களுடைய பிரச்சனைகளை நாம் தீர்ப்பதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறோம். அந்த விதத்திலே கடந்த வாரம் நடந்த கூட்டத்திலே நான் கலந்து கொண்டு ஆசிரியர்களுடைய தனி குறிப்பாக தனியார் பள்ளி கல்லூரி ஆசிரியர்களுடைய பிரச்சனைகள் பிரச்சனைகள் என்று சொன்னால் அவர்கள் அனைவருக்கும் பிஎஃப் செலுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்க வேண்டும் அனைத்து பள்ளி கல்லூரிகளிலும். அதை போன்று அவர்கள் பணி ஓய்வு பெறும்போது அதை அவர்கள் கிராஜுவேட்டி பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை வர வேண்டும். இதுதான் முக்கியமான விஷயம். மூன்றாவதாக, அரசாங்கம் ஆசிரியர்களை கான்ட்ராக்ட் பேசிஸிலே அவர்கள் ஒப்பந்த அடிப்படையிலே அவர்கள் நியமிப்பதை தவிர்க்க வேண்டும். அதை அதையும் நாம் ஒவ்வொரு இடங்களிலும் நாம் எடுத்து சொல்லிக்கொண்டு வந்து இருக்கிறோம். அதை போன்று இந்த நேரத்திலும் நமது ஆசிரியர்களுடைய பிரச்சனைகளை நாம் பேசப்போகின்ற இந்த நேரத்தில் ஐயா தமிழருவி மணியன் அவர்கள் முதலமைச்சர் அவர்களை சந்தித்து ஆசிரியர்களுடைய பிரச்சனைகளை பற்றி அவர்கள் தெளிவாக எடுத்துரைத்து அதற்கான ஒரு ஒரு கடிதம், ஒரு விண்ணப்பத்தையும் அவர்கள் அங்கே சமர்ப்பிக்க நாம் முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறோம். அந்த முயற்சியிலே குறிப்பாக தனியார் பள்ளி கல்லூரி ஆசிரியர்கள் அனைத்து பள்ளி கல்லூரிகளிலும் இந்த அரசாங்கம் அவர்கள் பிஎஃப் செலுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறதா என்பதை இந்த அரசாங்கம் தெளிவுபடுத்த வேண்டும். அதை அறிந்து அப்படி அந்த சூழ்நிலை இல்லாத இடங்களிலே அவர்கள் பிஎஃப் செலுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலையை இந்த அரசாங்கம் உருவாக்க வேண்டும். அவர்கள் சொன்னால் உடனடியாக அந்த நிர்வாகம் அவர்கள் செயல்படுத்துவார்கள். நிறைய இடங்களிலே இந்த பிஎஃப் செலுத்தக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது முறை. ஆனால் ஒரு சில இடங்களிலே, ஒரு சில பள்ளி கல்லூரியிலே அது இல்லாமல் இருந்தால் அவர்கள் அதை அவர் நெறிமுறைப்படுத்த வேண்டும். ஏனென்றால் இப்போது ஒரு ஆப்ஷன் முறையிலே கூட பிஎஃப் செலுத்த வேண்டாம் என்கிற சூழ்நிலை இருக்கிறது. அதை மத்திய அரசாங்கம் அதை உருவாக்கி கொண்டு கொண்டு வந்திருக்கிறது. அது ஒரு தவறு. அதனால் நாம் இந்த நேரத்திலே நாம் சொல்வது, அனைத்து பள்ளி கல்லூரிகளிலும், குறிப்பாக தனியார் பள்ளி கல்லூரிகளிலும் பிஎஃப் செலுத்தக்கூடிய ஒரு முறையை, ஒரு சூழ்நிலையை இந்த நிர்வாகம் உருவாக்க வேண்டும். அனைத்து பள்ளி கல்லூரி நிர்வாகங்களும் உருவாக்க வேண்டும். அதை இந்த தமிழ்நாடு அரசு அதை அவர்கள் மேற்பார்வையிட்டு அவர்களை முறைப்படுத்த வேண்டும் என்று இந்த நேரத்திலே நாம் கேட்டுக்கொள்கிறோம். அதற்கான முயற்சியிலே நாம் தொடர்ந்து ஈடுபட்டு கொண்டிருக்கின்றோம். அந்த விதத்திலே நாம் இப்போது நாம் ஈடுபடக்கூடிய விஷயம் என்னவென்றால், இந்த தனியார் பள்ளி கல்லூரி ஆசிரியருடைய பிரச்சனைகளை இந்த அரசாங்கத்திற்கு நாம் எடுத்துக்கொள்ள கொண்டு போகக்கூடிய ஒரு சூழ்நிலையை நாம் உருவாக்குகிறோம். அரசாங்கம் என்றால் நமது முதலமைச்சர் அவர்களை ஐயா தமிழருவி மணியன் அவர்களை சந்தித்து இந்த தனியார் பள்ளி கல்லூரி ஆசிரியர்களுடைய பிரச்சனைகளை நாம் தெளிவாக எடுத்துரைக்க வேண்டும். அதனால் நீங்கள் ஏதாவது கருத்து வைத்திருந்தால் கூட அதை என்னிடம் தெரிவிக்கலாம். நான் அதை ஐயா தமிழருவி மணியன் மூலமாக முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்களிடம் நாம் எடுத்து செல்ல இருக்கின்றோம். ஆனால் நண்பர் கார்த்திக் போன்றவர்களை இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொள்வது, ஐயா தமிழருவி மணியன் அவர்கள் அங்கே முதலமைச்சரை சந்திக்கும் போது கார்த்திக் போன்ற நமது இங்கே நம்ம ஆசிரியர் பெருமக்களுக்காக உழைத்து கொண்டிருக்கின்ற இந்த அமைப்பிலே இருக்கின்ற அனைத்து மக்களும் நீங்கள் கலந்து கொள்ள வேண்டும் என்றும் இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொள்கிறேன். ஆதலால் காமராஜர் மக்கள் கட்சி ஆசிரியருடைய பிரச்சனைகளை முன்வைத்து அடுத்த நிலைக்கு அதை கொண்டு செல்ல நாம் முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறோம். அந்த முயற்சிகள் வெற்றி பெற வேண்டும். அதற்கு உங்களுடைய அனைவருடைய ஆதரவும் நம் தேவை. காமராஜர் மக்கள் கட்சி இந்த சமூகத்தினுடைய நலனுக்காக மிகச்சிறந்த அளவிலே நாம் பணியாற்ற காட்டியிருக்கிறோம். குறிப்பாக காமராஜர் மக்கள் கட்சியினுடைய முதற் கோளே குறிக்கோள் என்னவென்றால், மதுவற்ற தமிழகமும் ஊழலற்ற ஆட்சியும் தான் நல்ல நிர்வாகம், தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட இந்த சமூகத்தினுடைய கடைக்கோடியிலே இருக்கின்ற அனைத்து மக்களும், குறிப்பாக எந்த ஜாதி பாகுபாடு இல்லாமல் கஷ்டப்படுகின்ற அனைத்து மக்களுக்கும் அவர்களை உயர்விக்க, அவர்கள் வாழ்க்கையை செம்மைப்பட நாம் தொடர்ந்து உழைத்து வருகின்ற ஒரு கட்சியாக காமராஜர் மக்கள் கட்சி இயங்கி வருகிறது. இப்போது அதனுடைய எண்ணிக்கை, அதனுடைய உறுப்பினர்களுடைய எண்ணிக்கை மிக குறைவாக இருந்தாலும் கூட அது கண்டிப்பாக அது தன்னை வளர்த்து இந்த சமூகத்தினுடைய நலனுக்காக மிகப்பெரிய ஒரு குரலாக, மிகப்பெரிய ஒரு சக்தியாக தமிழகத்திலே மலரும். அதற்கு உங்களுடைய ஆதரவை எல்லாம் நான் இந்த நேரத்திலே வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள் கட்சியிலே இணைந்து கட்சியினுடைய கொள்கைகளை, மதுவில்லாத தமிழகத்தை தமிழகத்திலே உருவாக்க, அதை போன்ற ஊழலற்ற ஆட்சியை உருவாக்க, சாதாரண மக்கள் எல்லாம் இந்த சமூகத்தினுடைய பிரச்சனைகளை கண்டு அதற்கு தீர்வு காணக்கூடிய ஒரு சூழ்நிலையை நாம் உருவாக்க நாம் தொடர்ந்து பணியாற்ற வேண்டும். இது பாமரர்களுடைய கட்சி. ஆதலால் இந்த நேரத்திலே நான் உங்களை அன்போடு வேண்டிக் கொள்கிறேன். நீங்கள் காமராஜர் மக்கள் கட்சிக்கு உங்களுடைய அன்பான ஆதரவை தாருங்கள். காமராஜர் மக்கள் கட்சி இந்த சமூகத்தினுடைய குறைகளை தீர்ப்பதற்காகவும், குறிப்பாக ஆசிரியர்களுடைய தனியார் பள்ளி கல்வி ஆசிரியர்களுடைய பிரச்சனைகளை இந்த நேரத்திலே நாம் அதை தீர்ப்பதற்கு மிகப்பெரிய அளவிலே நாம் முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறோம். அதற்கு உங்களுடைய அன்பும் ஆதரவும் வேண்டும் என்று கேட்டு, உங்களுடைய ஆதரவோடு காமராஜர் மக்கள் கட்சி இந்த சமூகத்தினுடைய பிரச்சனைகளை தீர்த்து ஒரு மகிழ்ச்சியான ஒரு ஆசிரியர் சமூகமும் மகிழ்ச்சியான நம்ம தமிழ்நாட்டு சமூகமும் உருவாக நாம் தொடர்ந்து பணியாற்றுவோம் என்று இந்த நேரத்திலே சொல்லி நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.